Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து ஒரு நிமிஷத்துலேயே பண்ணக்கூடிய ஈஸியான ஒரு சட்னி தான் பண்ண போகிறேன். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும், ஆப்பத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையில்லை, வீட்டில் உள்ள சாமான் வச்சு சீக்கிரமாக பண்ணிடலாம். அது வந்து கொஞ்சம் நம்ம லூஸாக தான் அது பண்ணுவோம். அப்படி சாப்பிட்டா தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் அந்த ஈஸி சட்னி பண்ணுறதுக்காக நான் அரை கப்பு துருவின தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த காஞ்ச மிளகாவோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக புளி புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்க்கணும். இது சின்ன பல் பூண்டானதுனால நான் இவ்வளோ சேர்க்குறேன், ரெண்டு பல் போதும். அப்புறம் கொஞ்சமான கொஞ்சம் ஒரு நாலஞ்சு லீஃப் கருவேப்பிலை அதையும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்தே அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் லூஸாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், நான் வந்து இவ்வளோ லூஸாக தான் அரைச்சிருக்கிறேன். இதில் வந்து உப்பு வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி. புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இதுக்கு கட்டாக ஒரு தாளிப்பு தேவை. தாளிக்கிறதுக்காக பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். சாதாரணமாக நம்ம எல்லா சட்னியும் தாளிக்கிற மாதிரி தான், ஆனால் கட்டாயம் இதுக்கு தாளித்து சேர்க்கணும், தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடாகிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து. ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தாலும் ரெண்டு சேர்த்தேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இவ்வளோதான். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம சட்னி கூட சேர்த்துட பாருங்கள், அருமையான ஒரு நிமிஷத்துலேயே பண்ணக்கூடிய சட்னி தான் நாம் இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே இருக்கும். அதில் கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், சுட சுட இட்லி, அது கூட வந்து அருமையான ஈஸி சட்னி. ஈஸி சட்னி வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றி சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்.
அப்போ எல்லோருக்கும் என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.